அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு சகோதரர் கடவுள் உங்களுக்கு கொடுத்த நண்பர். ஒரு நண்பர் உங்கள் இதயம் தேர்ந்தெடுத்த ஒரு சகோதரர். உலக உடன்பிறப்புகள் நாள் Siblings Day இன்று. உலக உடன்பிறப்புகள் நாள் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பத்தாம் தேதி கடைபிடிக்கப்படும். இந்நாள் உடன் பிறந்த உறவுகளை கௌரவிக்கும் வகையில் உள்ளது. நம்மோடு பிறந்த இரத்த உறவுகள், அக்காக்கள், அண்ணன்கள், தம்பிகள், தங்கைகள் ஒருவருக்கொருவர் கௌரவப்படுத்தவும் அவர்கள் நலம் விரும்பியும் இந்த உடன்பிறப்புகள் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் நம்மோடு பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் உடன்பிறப்புகள் நலனை அக்கறை கொண்டு அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவோம். உடன்பிறப்புகள் யாவும் ஒற்றுமையாய் வாழ்ந்தால் மட்டுமே வாழ்வு சிறக்கும். ஒரு சகோதர சகோதரி உறவு என்பது மிகவும் அன்பான உறவாகும். அதில் நிறைய அன்பு, கவனிப்பு மற்றும் மற்றும் வேடிக்கை உள்ளது. சகோதரி மற்றும் சகோதரராக இருப்பது என்பது தேவைப்படும் நேரத்தில் ஒருவருக்கொருவர் இருப்பது. ஒரு சகோதரனை பொறுத்தவரை ஒரு சகோதரி அவனது ஆத்ம துணையாகவும் அவனுடைய சிறந்த பகுதியாகவும் இருக்கிறார்கள். உடன்பிறப்பு இருப்பதற்கு நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்றால் ஒவ்வொரு நாளும் தேசிய உடன்பிறப்பு தினமாக உணர முடியும். ஆனால் இந்த வினோதமான முக்கியத்துவம் வாய்ந்த இணையத்தால் உருவாக்கப்பட்ட விடுமுறைகள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்களில் கூடுதல் அன்பையும் கவனத்தையும் ஈர்க்க ஒரு அழகான நினைவூட்டலாக செயல்படுகின்றன. உங்களுக்கு ஒரு சகோதரி இல்லை என்றாலும் இந்த உறவுகள் உங்கள் வாழ்க்கையின் அடிப்படையில் சகோதரி நண்பர்களை பாராட்ட உதவும். அவர்கள் இன்று ஒரு பெரிய மாபெரும் அரவணைப்புக்கு தகுதியானவர்கள். உங்கள் சகோதரியை மதிக்க வேண்டிய அவசியம், ஆனால் உங்கள் சொந்த அடையாளத்தை பராமரிப்பதும் முக்கியம். நீங்கள் இரத்தத்தினாலோ அல்லது திருமணத்தினாலோ உடன்பிறப்புகளாக இருந்தாலும் சகோதரிகள் இடையேயான பிணைப்பு ஆளுமை, கண்ணோட்டங்கள் மற்றும் ஒழுக்க நெறியின் மாறுபட்ட கருத்துக்களை கூட கடக்க போதுமானது. இறுதியில் ஒருவருக்கொருவர் சிறந்தவராக இருங்கள். அனைவருக்கும் நிச்சயமாக உங்கள் சகோதரிக்கு உங்களுக்கு எப்போதும் விருப்பமான நட்பு இருக்கும். வெளி உலகத்திற்கு நாம் அனைவரும் வயதாகி விடுகிறோம், ஆனால் சகோதர சகோதரிகளுக்கு அல்ல.
நாங்கள் எப்போதும் இருந்ததைப் போல ஒருவருக்கொருவர் அறிவோம். ஒருவருக்கொருவர் இதயங்களை நாங்கள் அறிவோம். நாங்கள் தனிப்பட்ட குடும்ப நகைச்சுவைகளை பகிர்ந்துள்ளோம். குடும்ப சண்டைகள் மற்றும் ரகசியங்கள், குடும்ப வருத்தங்கள் மற்றும் சந்தோஷங்களை நாங்கள் நினைவில் கொள்கிறோம். நாம் காலத்தின் தொடுதலுக்கு வெளியே வாழ்கிறோம். சகோதரனும் சகோதரியும் நண்பர்களாக சேர்ந்து வாழ்க்கை எதை வேண்டுமானாலும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறார்கள். மகிழ்ச்சியும் சிரிப்பும் கண்ணீரும் சச்சரவும் நம் வாழ்க்கையில் நடனமாடும் போது கைகளை இறுக்கமாக பிடித்து கொள்கிறோம். ஒரு சகோதரர் கடவுள் உங்களுக்கு கொடுத்த நண்பர். ஒரு நண்பர் உங்கள் இதயம் தேர்ந்தெடுத்த ஒரு சகோதரர். சகோதர சகோதரிகள் கை கால்களைப் போலவே நெருக்கமாக இருக்கிறார்கள். நீங்களும் நானும் என்றென்றும் சகோதர சகோதரிகள். நீங்கள் விழுந்தால் நான் உங்களை அழைத்து செல்வேன் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். ஒரு சகோதரியுடன் அன்பான உறவை கொண்டிருப்பது வெறுமனே ஒரு நண்பராகவோ அல்லது நம்பிக்கையுடனோ இருப்பது அல்ல. அது வாழ்க்கைக்கு ஒரு ஆத்ம துணையாக வைத்திருப்பது. ஒரு சகோதரனும் சகோதரியும் ஒன்றாக உட்கார்ந்து ஒரு பொம்மை மீது சண்டையிடுவதை நான் காண்கிறேன். அவர்கள் பார்க்க தெரிவதில்லை, அவர்கள் காதல் பிரகாசிக்கிறது. அவர்கள் கொண்டு வரும் ஒவ்வொரு புன்னையுடனும் சகோதரர்களுடனான விஷயம் என்னவென்றால், நீங்கள் கீப்பராக இருப்பதற்கு திருப்பங்களை எடுக்க வேண்டும். சில நேரங்களில் நீங்கள் உட்கார்ந்து வைக்கப்படும் சகோதரராக இருக்க வேண்டும். எங்கள் சகோதர சகோதரிகள் நம்முடைய முன்னாள் நபர்களுடன் நேருக்கு நேர் கொண்டு வந்து ஒருவருக்கு ஒருவர் வாழ்க்கையில் நாம் எவ்வளவு சிக்கலான பிணைப்புகளுடன் இருக்கிறோம் என்பதை நினைவூட்டுகிறோம். நீங்கள் எவ்வளவு வயதானாலும் உங்கள் உடன்பிறப்புகளுடன் இருக்கும்போது நீங்கள் குழந்தை பருவத்திற்கு திரும்புகிறீர்கள். நாங்கள் ஒரே ஆத்மாவாக இரண்டாக பிரிந்து நான்கு கால்களில் சுற்றி கொண்டிருக்கும் என்று அம்மா சொல்லியிருக்கிறார். இயற்கைக்கு மாறாக ஒன்றாக பிறந்து பின்னர் இறந்து போவது தெரிகிறது. நட்பு என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? அது சகோதர சகோதரியாக இருக்க வேண்டும். ஒன்றிணைக்காமல் தொடும் இரண்டு ஆத்மாக்கள், ஒரு புறத்தில் இரண்டு விரல்கள், கணவன் மனைவி பிணைப்பு போன்ற ஒரு பிணைப்பு, உடன்பிறப்புகளுக்கு இடையேயான பிணைப்பு. வெளி உலகிற்கு நாம் அனைவரும் வயதாகிறோம், ஆனால் சகோதர சகோதரிகளுக்கு அல்ல. நாங்கள் எப்போதும் இருந்ததைப் போலவே ஒருவருக்கொருவர் அறிவோம். ஒருவருக்கொருவர் இதயங்களை நாங்கள் அறிவோம். நாங்கள் தனிப்பட்ட குடும்ப நகைச்சுவைகளை பகிர்ந்து கொள்கிறோம். குடும்ப சண்டைகள் மற்றும் ரகசியங்களை, குடும்ப வருத்தங்கள் மற்றும் சந்தோஷங்களை நாங்கள் நினைவில் கொள்கிறோம்.
நாம் காலத்தின் தொடுதலுக்கு வெளியே வாழ்கிறோம். சில நேரங்களில் ஒரு சூப்பர் ஹீரோவாக இருப்பதை விட ஒரு சகோதரனாக இருப்பது இன்னும் சிறந்தது. பிறப்பு மக்களை சகோதரிகளாகவோ அல்லது சகோதரர்களாகவோ ஆக்குகிறது என்று நான் நம்பவில்லை. இது அவர்களை உடன்பிறப்புகளாக ஆக்குகிறது. பெற்றோரின் பரஸ்பர தன்மையை அவர்களுக்கு வழங்குகிறது. சகோதரி மற்றும் சகோதரத்துவம் என்பது மக்கள் வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலை. சகோதரிகளும் சகோதரர்களும் அன்பு, குடும்பம் மற்றும் நட்பின் உண்மையான தூய்மையான வடிவங்கள். உங்களை எப்போதும் வைத்திருக்க வேண்டும். எப்போது உங்களுக்கு சவால் விட வேண்டும் என்பதை அறிவார்கள். ஆனால் எப்போதும் உங்கள் ஒரு பகுதியாக சகோதர சகோதரியாக இருப்பது என்பது ஒருவருக்கொருவர் அங்கே இருப்பதை குறிக்கிறது. உங்கள் உடன்பிறப்புகளுக்கு அழகாக இருங்கள். அவர்கள் உங்கள் கடந்த காலத்துக்கு சிறந்த இணைப்பாகவும் எதிர்காலத்தில் உங்களுடன் தங்குவதற்கான வாய்ப்பாகவும் இருக்கிறார்கள். சகோதரர்கள் ஒரு அறையில் உட்கார்ந்து ஒன்றாக இருக்க முடியும், முற்றிலும் வசதியாக இருக்க முடியும். வாழ்க்கையின் சோதனைகள் நம்மை தாழ்த்தும் போது சகோதர சகோதரிகள் மிகவும் ஊக்கத்தையும் ஆதரவையும் வழங்க முடியும். உங்களுக்கு ஒரு சகோதரர் அல்லது சகோதரி இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் அவர்களை நேசிக்கிறீர்கள் என்று அவர்களிடம் சொல்லுங்கள். அதுவே மிக அழகான விஷயம். எனது சகோதரர் ஒரு உண்மையான ஹீரோக்களில் ஒருவர். ஒரு சகோதரரின் அன்பை போல வேறு எந்த அன்பும் இல்லை. ஒரு சகோதரரிடமிருந்து வரும் காதல் போன்ற வேறு காதல் எதுவுமே இல்லை. அனைத்து உடன் பிறந்த உடன் பிறக்காத சகோதர சகோதரிகளுக்கும் உலக சகோதரர்கள் தினம் வாழ்த்துக்கள். மீண்டும் இது போன்ற தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.